கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பகவானுடைய உச்சம் என்ன தருகிறது? சுக்கிர பகவான் பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நல்லவர் தான். 4 9 கூடியவர். 4 என்றால் என்ன? உயர்கல்வி, உயர் பதவி, அறிவு, ஞானம், தெளிவு, உயர் எல்லாம் 4 தான். 9 என்பது என்ன அப்படின்னா மேன்மை, எல்லாம் இந்த 9ஆம் இடம். அப்போது உயர்கல்வி, உயர் பதவி, ஞானம், இது எல்லாத்தையுமே நான் 4ஆம் இடம்னு சொன்னேன். இந்த 4 கூடையவன் உச்சமாகிறான். ஆனால் அவன் யார் என்றால் பாதகாதிபதி. யாரு? பாதகாதிபதி. பாதகாதிபதினா கெடுதலை மட்டுமே செய்பவன் பாதகாதிபதி. அப்போ கெடுதலை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறது என்றால் அது எந்த விதமான பலன்களை தரும் என்று பார்க்கணும். இப்போ உங்களுக்கு ஒருத்தர் நல்லது பண்றாரு, ஆனா அவர் வாழ்க்கையிலே உங்களுக்கு நல்லதே பண்ணது கிடையாது. அந்த ஆள் வந்து உங்களுக்கு கெடுதல் மட்டும்தான் பண்ணி பழக்கம். அவன் வாழ்க்கையிலே முத முறையாக நல்லது பண்றான் அப்படின்னா உங்களாலே அந்த அதிர்ச்சியை தாங்கிக்க முடியாது. யாரு ராஜா, நீ இல்லாமானா எனக்கு நல்லது பண்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஒரு ஊரில் இது ஒரு கதையோட சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு ஊரில் ஒரு கிளாஸ் ரூம், என்ன சங்கர் சார், ஒரு ஊரில் ஒரு கிளாஸ் ரூம். அந்த கிளாஸ் ரூமில் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய மூத்த அதிகாரி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து டெபுட்டி கமிஷனர். அவருக்கு ஆசை என்ன அப்படின்னா எல்லாரும் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறது அவரோட ஆசை. அவர் வேலை என்ன? போலீஸ் வேலை. அவர் ஆனால் அந்த வேலையை விட்டுவிட்டு இவர் என்ன பண்ணுவார்னா, எல்லாரும் நல்லா படிக்கிறாங்களா, மாறு வேஷத்தில் எல்லாரும் நல்லா படிக்கிறாங்களா, பசங்கள்லாம் நல்லா படிக்கிறாங்களா, பசங்க எப்படி படிக்கிறாங்க, பசங்க படிப்பில் நம்ம செய்ய வேண்டியது என்ன, ஒரு இவ்வளோ பெரிய உயர்ந்த அதிகாரி ஆகிட்டோம், நம்ம டெப்டி கமிஷனர் ஆகிட்டோம், நம்ம மக்களுக்கு செய்ய வேண்டியது என்ன, இப்படிலாம் அவருக்கு அவரே போட்டு குழப்பிக்கிட்டு அவர் என்னமோ வாத்தியார் மாதிரி அவருக்கு ஒரு நினப்பு, அவர் இந்த மாதிரி இருப்பார். அப்போ அவர் கிளாஸில் வந்து உட்காந்துருக்காரு. அப்போ ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த பையன்கிட்ட கூப்பிட்டு கேட்குறாரு, டெப்டி கமிஷனர் அவர் கூப்பிட்டு கேட்குறாரு, தம்பி இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டு, ஜனகனின் வில்லை உடைத்தவன் யார் அப்படின்னு கேட்டாராம். ஜனகன்னா யாரு? சீதாதேவியோட அப்பா ஜனகன். ஜனகனின் வில்லை உடைத்தவன் யார்? ராமச்சந்திரமூர்த்தி. ராமர் தானே உடைச்சாரு சீதாவோட வில்லை. அப்ப ஜனகனின் வில்லை உடைத்தவன் யார் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கான், சார் சத்தியமா நான் இல்லை சார், நான் உடைக்கல சார் அப்படின்னு இருக்கான். உடனே இவருக்கு, ஏய் இங்கே பாரு, நீ உடைக்கலன்னு எனக்கு தெரியும், ஜனகனின் வில்லை உடைத்தவன் யார், அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னா, சார் சத்தியமாக சொல்கிறேன் சார், எங்கள் அம்மா சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு பொய் சொல்ல தெரியாது, நான் ஜனகனின் வில்லை உடையல.
என் தலையெழுத்து அப்படின்ட்டு சரின்னு அந்த வாத்தி, யோ வாத்தி இங்கே வாயா அப்படின்னு கூப்பிட்டு, இவன் என்ன இவன் இந்த பையன் ஜனகனின் வில்லை உடைத்தவன் யாருன்னு கேட்டால் நான் உடைக்கலன்னு சொல்கிறான் இவன் அப்படின்னு அந்த வாத்தியார் சொல்லியிருக்காரு. சார் இங்கே பாருங்க, மரியாதை எல்லாம் பேசாதீங்க, அந்த பையனை எனக்கு 10 வருஷமாக தெரியும், அவன் இது வரைக்கும் பொய்யே சொன்னது கிடையாது, ஜனகனின் வில்ல அவன் கண்டிப்பாக உடைக்கவே கிடையாது அப்படின்னுங்க. ஐயோ ராமா, சரிடா போடா அப்படின்ட்டு வெறுத்து போய் நேராக ஹெச்எம்கிட்ட போயிருக்காரு. ஹெச்எம்கிட்ட போய், ஹெச்எம் சார், யோ என்னையா பெரிய ஹெச்எம் நீ, பெரிய ஹெச்எம் நீ, ஒரு சின்ன பையிட்ட கேட்குற ஜனகனின் வில்லை உடைத்தவன் யாருன்னு கேட்டால் நான் உடைக்கலாங்கிறான். அவன் வாத்தியார் என்னன்னா அவன் கண்டிப்பாக உடைச்சிருக்க மாட்டான்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறான். இது ஒரு ஸ்கூலு, இதுக்கு நீ ஒரு வாத்தியார் அப்படின்னு உடனே சார் அதை விடுங்க, பையன் இந்த மாதிரி இவருக்கும் அவருக்கும் காண்டு என்ன, பையன் உடைக்கலாங்கிறான், வாத்தியார் எப்படி சார் சப்போர்ட் பண்ணலாம்? ஏ4 சீட் எடுத்து எழுதுங்க சார், பையன் உடைச்சான்ட்டான் ஆனால் வாத்தியார் தப்பாக சப்போர்ட் பண்ணுறான்னு எழுதி கொடுங்க சார் அப்படின்னு. எதை எழுதி கொடுக்குறதா? ஐயோ இவனும் லூசா அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நேராக போயிட்டு டெப்புட்டி சீஃப் ஆஃபீஸர், அவர் தான் உயர்கல்வித்துறை அதிகாரி, அதுக்கு மேலே அதிகாரியே கிடையாது, அதுக்கு மேலே இறைவன் தான். நேராக அந்த அதிகாரிகிட்ட போய், அதிகாரி இவர் ஒரு ஈக்குவல் லெவலு, இவர் டெப்டி கமிஷனர்னா அவர் டெப்டி சிஇஓ. உடனே அவர் பார்த்துட்டு, என்ன போலீஸ்கார் வாங்க வணக்கம் உட்காருங்க, என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, சார் இங்கே பாருங்க சார், நான் வந்து உறவு கொண்டாடலாம் வரல, நான் அன்பாக போய் கேட்டேன் ஜனகணன் வில்லை உடைத்தவன் யாருன்னு. இந்த லூசு பையன் நான் உடைக்கலாங்கிறான், அந்த லூஸ் என்னடானா 10 வருஷமாக எனக்கு தெரியும் அவன் உடைக்காதுங்கிறான். இவன் என்னடானா அவன் எப்படி சார் அப்படி சொல்லலாம், A4 சீட்டில் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கன்னு கேட்குறான். நீங்கள் சொல்லுங்க சார், ஜனகரன் வில்லை உடைத்தவன் யார் சார் அப்படின்னு. அவர் ஒன்று, உனக்கு இதே வேலை, எப்போ கேட்டாலும் ஏதாவது உடஞ்சிருச்சு, போயிருச்சு, திருட்டு போயிருச்சு, அழிஞ்சு போச்சு, போலீஸ்கார மாதிரியே யோசி, இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், இப்போ வர பொருள்லாம் எதியா குவாலிட்டி ஆகுது? போடவே போடா, இனிமே நான் கேட்க மாட்டேன்டா, இந்த ஊர்ல இனிமே நான் எதுவுமே கேட்க மாட்டேன்டா.
ஜனகனின் வில்லு உடையவே இல்லைடா அப்போலாம். என்னடா கோபத்தில் இப்படி முடிவு எடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு வீணா போனவன் உச்சமானா என்ன ஆகும்? அப்படி அவனும் ரெண்டாம் வீட்டில் வந்து உக்காந்தா என்ன ஆகும்னா, நீங்க என்ன சொல்ல வந்தீங்க, ஆனா அந்த முட்டா போய் என்ன புரிஞ்சுக்கிட்டான் பார்த்தீங்களா? நீங்க 4 9 கூடிய சுக்கிரன் உடஞ்சிட்டாயான்னு சொல்ல வந்தா அந்த முட்டா போய் என்னன்னா இப்போ வர பொருளாக குவாலிட்டியாக இருக்கான்னு ஒருத்தன் கேட்குறான். ஒருத்தன் என்னடானா எனக்கு 10 வருஷமா தெரியும் அவன் உடைக்க மாட்டாங்கிறான். அதனால் கும்பராசிக்காரங்களாம் சார் 100 புத்திசாலிகிட்ட பேசலாம், ஒரு முட்டாப்பிட்ட பேச முடியாது. ஒன்று புரிஞ்சுங்க, 100 புத்திசாலிட்ட சண்டை போடலாம், அது எப்படி இது எப்படிங்களா. ஒரே ஒரு முட்டாப்பிட்ட பேசுங்க, உங்கள் எனர்ஜி ஃபுல்லாக காலியாயிரும். அதனால் கும்பராசிக்காரர்கள் உங்கள் திறமைக்கு பேசுங்க, தகுதிக்கு பேசுங்க. ஒரு 5 காசுக்காவது அறிவு இருக்கிற ஆளாக செலெக்ஷன் பண்ணி அவன்கிட்ட பேசுங்க. அறிவே இல்லைன்னு உங்களுக்கே தெரிஞ்சதுன்னா செர்ரா போடான்னு விட்டுருங்க. அவனுக்கு அறிவு கொடுத்து நீங்கள் ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல, அதனால் விட்டுருங்க. கீழே போயிட்டுருக்க 2 நம்பருக்கும் சில பேர்லாம் அப்படிதான், இவனுக்கெல்லாம் அறிவே வராது. புரியுதுங்களா உங்களுக்கு? சில பேர்லாம் அப்படிதான், ஜென்மத்துக்கும் அறிவே வராது. ஸோ கீழே போயிட்டுருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி, மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகாயாகத்தில் அனைவரும் பங்கு கொள்ளுங்கள். உங்களுடைய பங்களிப்பை அளியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.